அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். அரிசி பாத்திரத்தில் இந்த ஒரு பொருள் இருந்தால் உங்கள் ஏழு தலைமுறைக்கும் கடன் என்பதே வராது. அன்னபூரணி தாய் வீற்றிருக்கக்கூடிய ஒரு இடம், மகாதேவன் சிவன் வீற்றிருக்கக்கூடிய ஒரு இடம்தான் இந்த அரிசி பாத்திரம். நாம பூஜை அறையில கண்டிப்பா அன்னபூரணி வச்சிருப்போம். அன்னபூரணியை அரிசி மேல தான் வச்சிருப்போம். ஒரு கிண்ணத்தில் அரிசி வைத்து அரிசி மேல அன்னபூரணி வச்சிருப்போம். இந்த அன்னபூரணி தாயார் இருக்கக்கூடிய இடத்துல இந்த பொருள் கண்டிப்பா இருக்கணும். முதல்ல அரிசி பாத்திரத்தை தரையில தான் வைக்கணும். நம்மளை விட உயரமான இடத்துல வச்சு எட்டி எடுக்கிற மாதிரி வைக்கக்கூடாது. நம்ம குனிஞ்சு எடுக்கணும். நம்ம குனிஞ்சு அரிசி பாத்திரத்துலேருந்து அரிசி எடுக்கணும். அது மாதிரி அரிசி பாத்திரத்தை முழுமையாக காலி பண்ணிட்டு வீட்டில் அரிசி இல்லை அப்படிங்கிற அந்த வார்த்தையை உபயோகப்படுத்தவே கூடாதுங்க. ஏன்னா அரிசி எப்பவுமே இருந்துக்கிட்டே இருக்கணும். முன்னாடியெல்லாம் பாருங்கள், சில வீடுகள்லாம் அப்படி சிப்பம் சிப்பமாக அரிசி மூட்டை அடுக்கி வச்சுருப்பாங்க. அந்த காலத்தில் சாக்கு பையில் வரும், பெரிய பெரிய சாக்கு பையில் அரிசி வரும். அல்லது நெல்லாக வாங்கி வச்சுருப்பாங்க. அந்த நெல்லை வந்து தேவைக்கேற்ப அரிசியாக உடச்சிக்குவாங்க. வீட்டில் நெல் இருக்கிறதுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது. வீட்லேயும் சரி பூஜையிலையும் சரி நம்ம நெல் வாங்கி வச்சோம் அப்படின்னா நமக்கு தன வசியம் உண்டாகுங்க. இப்பெல்லாம் எல்லாருமே அரிசி பாத்திரத்தில் மெஷர்மெண்ட் கப்பு வச்சுருப்பாங்க. நூற்றி ஐம்பது கிராம், இரநூத்தி ஐம்பது கிராம். ஏன்னா எல்லார் வீட்லையுமே கொஞ்சமாக தான் சமைக்கிறாங்க. இல்லைன்னா டம்ளர் போட்டு வச்சுருப்பாங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணீர் அப்படிங்கிற மாதிரி கணக்கு பண்ணி டம்ளரை போட்டு வச்சுருப்பாங்க. இந்த பொருட்களெல்லாம் அரிசிக்குள்ளே போட்டே வைக்கக்கூடாது. அரிசி வந்து நிறைய தாந்திரிக விஷயங்களுக்கும் பயன்படுத்தப்படுது. இப்போ உதாரணத்துக்கு நம்ம பண வசியம் உண்டாகணும்னா அரிசிக்குள்ளே வந்து வசம்பு வைப்போம், ஐந்து ரூபாய் நாணயம் வைப்போம். ஒவ்வொரு நாட்களையும் ஒவ்வொரு வந்து விதமான நம்ம தாந்திரிக பரிகாரங்கள் செய்கிறதுக்கு அந்த அரிசி பாத்திரத்தை உபயோகப்படுத்துவோம். அதை மாதிரி பொருட்கள்லாம் தாராளமாக வைக்கலாம். ஆனால் அரிசியில் நீங்கள் இதை மாதிரி தாந்திரிகம்லாம் செஞ்சுருக்கீங்க, ஆனால் எனக்கு அது பலன் கிடைக்கல அப்படின்னா உங்கள் வீட்டு அரிசி பாத்திரத்தில் முதல்ல இந்த பொருள் இல்லை அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய விஷயத்துக்கு கண்டிப்பாக பலனே கிடைக்காதுங்க. அது என்ன பொருள் அப்படின்னா படின்னு சொல்லுவோம் இல்லையா, அளக்கிறதுக்கு பயன்படுத்துவோம். அரிசி படி, ஆலாக்கு, மரக்கா, இதை மாதிரியெல்லாம் சொல்லுவோம். இது மரத்துலையும் இருக்கும், வெண்கலம் பித்தளையில இருக்கும். இந்த உலோகத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை நீங்கள் பயன்படுத்தணும். இதை வந்து அரிசி பாத்திரத்தில் வச்சுருக்கணும். எப்படி வச்சுருக்கணும்னு பார்த்தீங்கன்னா அப்படியே அது மேலே அரிசி நிறைஞ்சு இருக்கிற மாதிரி வச்சுருக்கணும். எப்பவுமே நீங்கள் அரிசி எடுத்துட்டு அது மேலே நல்லா நிறக்க அரிசி இருக்கிற மாதிரி போட்டு அரிசி பாத்திரத்துக்குள்ளேயே வச்சிடணும். அதை மாதிரி அரிசி வந்து நம்ம சமைக்கிறதுக்கு தினம்தோறும் எடுக்கிறோம். மாதத்தில் ஒரு மூன்று நாட்கள் நம்ம பீரியட்ஸ் ஆகிறோம் பெண்கள். அந்த நாட்களில் எப்படினாலும் நமக்கு தெரியும். இப்போ பத்தாம் தேதி நம்ம ஆக போகிறோம்னா நமக்கு ஒரு ஆறாம் தேதி ஏழாம் தேதி நமக்கு ஞாபகம் வரும். அந்த நேரத்தில் அந்த மூன்று நாட்களுக்கு தேவையான அரிசியை மட்டும் வேற ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. முழுமையாக இருக்கக்கூடிய பெரிய பாத்திரத்தில் இருக்க அரிசியை வந்து அப்படி மாதவிலக்கு நாட்களில் பயன்படுத்தக்கூடாது, தொடக்கூடாது. அது மாதிரி தாம்பத்திய நாட்களில் குளிக்காமல் எக்காரணத்தை கொண்டு அரிசியை தொடக்கூடாது. இதெல்லாம் சின்ன விஷயம் தானங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார் வீட்டை விட்டு போயிடுவாங்க. அந்த காலத்துலலாம் காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு அடுப்பை மொழிகிட்டு தான் சமைச்சாங்க. இப்போ அதெல்லாம் கிடையாது. நம்ம எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் குளிக்கிறோம். அதெல்லாம் வந்து ரொம்ப தவறு. அதெல்லாம் செய்யறதுனால பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த தலைமுறையினர் பண ரீதியான கஷ்டங்களை அனுபவிப்பாங்க. அது மாதிரி ஆரோக்கிய ரீதியான கஷ்டங்களையும் அனுபவிப்பாங்க. இப்போ நான் சொன்ன இந்த விஷயத்தை, அதாவது இந்த பொருட்களை வாங்கி ஒன்று படி வாங்குங்க, அல்லது ஆளாக்கு வாங்குங்க, அல்லது மரக்கா வாங்குங்க. வாங்கி அதை வந்து அரிசி பாத்திரத்தில் போட்டு வச்சுட்டு நீங்கள் தாந்திரிக பரிகாரங்கள்லாம் செஞ்சு பாருங்களேன். ரொம்ப அமோகமாக அந்த தாந்திரிக பரிகாரங்கள் எல்லாமே உங்களுக்கு பலன் கொடுக்குங்க. அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் முப்பது மட்டும். இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. பசியோடு பலர் காத்திருக்கிறார்கள், இரக்கத்தோடு உதவ முன்வாருங்கள். மேலும் இந்த சேனலில் நிறைய வீடியோக்களை தொடர்ந்து பதிவு செய்ய முடியல. தொழில்நுட்ப கோளாறு காரணமாக வீடியோக்கள் அப்லோட் ஆக மாட்டேங்குது. அதனால maha periyava aanmegam அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கிறேன். அந்த சேனலோட லிங்க் இந்த ஆடியோக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். தவறாமல் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனி வரக்கூடிய காலகட்டங்களில் அந்த சேனலில் நான் நிறைய பதிவுகள் பதிவு செய்ய இருக்கிறேன். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள்.